அன்பு உறவுகளுக்கு வணக்கம். 21.10.2025 தேசிய காவலர்கள் நினைவு தினம். 1959ஆம் ஆண்டு இந்தியா சீனா எல்லை பகுதி லடாக்கின் ஹாட் ஸ்பிரிங்ஸ் அதிக ஆயுதம் ஏந்திய சீன துருப்புக்களின் தாக்குதலில் வீரமிக்க இந்திய எல்லை பாதுகாப்பில் ஈடுபட்டு வந்த 10 போலீசார் அக்டோபர் 21ஆம் தேதி தங்கள் இன்னுயிரை ஈந்தனர். இந்த சம்பவத்தை நினைவுகூரும் வகையில் ஆண்டுதோறும் அக்டோபர் 21ஆம் தேதி தேசிய காவலர்கள் நினைவு தினம் கொண்டாடப்படுகிறது. அதையொட்டி Chennai SP doctor R. Sivakumar IPS அவர்கள் எழுதிய ஒரு அருமையான அர்த்தமுள்ள அழகான இனிமையான பாடல். அந்த பாடலை உங்களுக்காக பாடுபவர் RJ Alphonse. கேட்கலாம் அந்த பாடல். தமிழ்நாடு காவல்துறை என்றும் தரணியில் உயர்ந்த நிலை, சட்டம் ஒழுங்கு அமைதியை காத்து குற்றங்கள் குறைப்பதிலே அதற்கு ஈடு இணை எதுவுமில்லை. தமிழ்நாடு காவல்துறை என்றும் தரணியில் உயர்ந்த நிலை, சட்டம் ஒழுங்கு அமைதியை காத்து, சட்டம் ஒழுங்கு அமைதியை காத்து குற்றங்கள் குறைப்பதிலே அதற்கு ஈடு இணை எதுவுமில்லை.
பெண்கள் பெற்றோர்கள் குழந்தைகளை தன் கண் போல காத்திடுமே. எவ்வகை குற்றங்கள் எங்கு நடந்தாலும் உடனே கண்டுபிடித்து அதை உடனே களைந்திடுமே. பெண்கள் பெற்றோர்கள் குழந்தைகளை தன் கண் போல காத்திடுமே. எவ்வகை குற்றங்கள் எங்கு நடந்தாலும் உடனே கண்டுபிடித்து அதை உடனே களைந்திடுமே. வாய்மை ஒன்றே வெல்லும் எனும் தாரக மந்திரமே. வாய்மை ஒன்றே வெல்லும் எனும் தாரக மந்திரம் கொண்டே சிறுபடை சிங்க நடை நமது காவல்துறை என்றென்றும் சிறந்திடுமே. தமிழ்நாட்டின் பெருமை காத்திடுமே. வாய்மை ஒன்றே வெல்லும் எனும் தாரக மந்திரம் கொண்டு சிறுபடை சிங்க நடை நமது காவல்துறை என்றென்றும் சிறந்திடுமே. தமிழ்நாட்டின் பெருமை சேர்த்திடுமே. தமிழ்நாடு காவல்துறை என்றும் தரணியில் உயர்ந்த நிலை. சட்டம் ஒழுங்கு அமைதியை காத்து, சட்டம் ஒழுங்கு அமைதியை காத்து குற்றங்கள் குறைப்பதிலே அதற்கு ஈடு இணை எதுவுமில்லை.
குற்றங்கள் குறைப்பதிலே அதற்கு ஈடு இணை எதுவும் இல்லை, அதற்கு ஈடு இணை எதுவும் இல்லை. பாடல் பாடியவர் ஆர்ஜே அல்போன்ஸ், ராணிப்பேட்டை.